நிகழ்வுக்கு அப்பால் இந்த அரசியலை நாங்கள் ஆழமா பார்க்கணும் தேவை இருக்கு. என்று சொன்னால் ஒரு சீரழிவான ஒரு சூழல் வந்து எங்களை தமிழ் பரப்புல இருக்கிறது தான் இது வெளிப்படுத்தி நிற்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆழமாக சிந்திக்க தவறுகின்ற ஒரு சமூகத்தின் சமூக பாதைக்குள்ள நாங்கள் பயணிக்கிறோம். அதுன்ற வெளிப்பாடு தான் இந்த மக்களை முட்டாளாக்கலாம் என்ற எண்ணங்களுக்குள்ள இந்த அதாவது பிரதிநிதிகள் சொல்றாரு தமிழ் மக்கள் பிரதிநிதிகள். கிட்டத்தட்ட சாணக்கியன் வந்து கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்புல 60,000க்கு அதிகமான விருப்பாக பெற்றவர். ஒரு 60,000க்கு அதிகமான விருப்பாக பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் செயற்பாடு ஒரு அப்பட்டமான பொய். இதுல கொஞ்சமும் என்ன சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஒருவேளை சில வார்த்தைகள் தவறி வந்திருந்தால் வேற விஷயம். முதலாவது பதிவுல நீங்கள் வாசிக்காத மட்டும் அந்த எடிட்டருக்கு முதல் வேர்ஷன்ல அப்படியே இருக்குது. அதாவது தமிழக முதலமைச்சர் தன்னுடைய அவருடைய தொலைபேசியில போட்டோ எடுத்தான்னு சொல்லி, அப்ப அப்படி போடுறன்றது வார்த்தை இது வந்து வார்த்தை மாறி வார விஷயம் இல்ல. இது நான் உணர்ந்துதான் போடுறேன் இந்த வசனத்தை. அதாவது எங்கன மக்கள் எங்க பார்க்க போயினா எங்கன மக்களுக்கு தெரியா போகுது என்ற ஒரு எண்ணம் நாங்கள் சொல்றதான், நாங்கள் விளம்பரப்படுத்துவோம், எங்களை விளம்பரப்படுத்துவோம் என்ற எண்ணத்துக்குள்ளதான் இந்த செயற்பாடு இருந்திருக்குது. சோ இது நான் என்ற கண்ணுல பார்த்த அடிப்படையில் நான் இதை நான் அறியும் போதும் ஐரோப்பிய நாடுகளை இருப்பினா
நீங்கள் இந்த நிகழ்வில் நேரடியாக இந்த காட்சிகளை எல்லாம் கண்டீர்களா?
நான் நேரடியா பார்த்தேன். அதான் சொல்றேன், நான் நேரடியா பார்க்கும் போதும் நான் எனக்கு என்னுடைய உணர்வை சொல்றேன். என்னுடைய உணர்வின்படி தமிழக முதலமைச்சர் வந்து எனக்கு ஒரு நாயக பிம்பத்துடன் காணப்படவில்லை. நான் ஒரு எழுத்தாளனாக, நான் ஒரு அரசியல் மாணவனாகவும் அரசியல் செயற்பாட்டாளனாக நான் யோசிக்கிறது, நான் தமிழக முதல்வருடன் சந்திப்பதாயிருந்தால் என் எழுத்து கூட போகணும். அடுத்தது எங்கட செய்திகளை கொண்டு செல்ற ஒரு தளத்துக்குள்ள நாங்கள் இருக்கணும் ஒழிய முகநூல்ல பதிவிடுறதுக்காக செல்ஃபி எடுக்கிறதுக்காக சந்திக்க கூடாதுன்றதுல நான் தெளிவாக இருந்தேன்.